ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க மதுரை சீரீஸில் லாஸ்ட் பார்ட்னே சொல்லலாம். ஏன்னா எண்டுக்கு வந்துருச்சு. ஸோ அன்னைக்கு நைட்டு நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு குட்டியாக ஒரு கிளிப்ஸ் மாதிரி போட்டிருக்கேன். அண்ட் மார்னிங் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. ஸோ நேற்று என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கறிக்கஞ்சியெல்லாம் அடிச்சாச்சு. அடித்து முடிச்சுட்டு அப்படியே இருக்கிற எல்லாத்தையும் உசுப்பி விட்டதுக்கப்புறம் நாங்கள் கறி பண்ணுற கேப்பில் பார்த்தீங்கன்னா, அந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஜூட்டெல்லாம் விளாண்டுட்டு இருந்தோம் அப்படிங்கிற சம்பவம் தான். ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நேம் எழுதி கொடுத்துட்டு நான் என்னைய கூப்பிட்டாங்க உள்ள. ஸோ நான் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த கேப்பில் என்னைய விட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேம் விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்து ஜூட்டே விளாட ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. ஸோ உங்க பாருங்க, ஜூட் அடிச்சு எவ்வளோ ஆனந்தமாக விளாண்டுட்டு இருக்கானுங்கன்னு. நான் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேங்க. ஸோ நான் தான் வீடியோ எடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அங்கிட்டு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்களும் நிறைய கேம் விளாண்டோம். பட் அதை பார்த்தீங்கன்னா என்னால் எடுக்க முடியல. ஏன்னா எங்கள் வீட்டில் குட்டீஸ் அதிகமாக இருக்காங்களே, ஃபோனை பிடுங்கிட்டு போயிடுவானுங்க. ஸோ அதனால் இருக்கிற கேப்பில் மட்டும் நாங்கள் எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ இந்த இது விளாடுறது பார்த்தீங்கன்னா நான் தான் எல்லாருமே ஷேர் பண்ணி விளாண்டுட்டு இருந்தோம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீட்டு வந்துச்சு. ஃபைனலாக கேம் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் ஒரு ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா SHOPPING பண்ணுறதுக்கே கிளம்பியாச்சு. ஏன்னா இந்த டைமில் நம்ம போனால் தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் போனோம் அப்படின்னா நைட் ஆயிருங்க, உண்மையாகவே நைட் ஆயிரும். ஏன்னா இருக்கிற ஒரு கடையை விடுறது கிடையாது. எல்லா கடையும் பார்த்தீங்கன்னா சுற்றி அடிச்சுட்டு எது எங்களுக்கு பிடிச்சிருக்கோ எல்லா ஐட்டத்தையும் வாங்கிட்டு வந்துடுவோம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பட் எங்கள் கூட நடக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் சொல்லணும். ஏன்னா ரொம்பவே டயர்டாயிரும். பட் ஆனால் எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும் நாங்கள் நடக்கும் போதேவும். இருந்தாலும் கூட வர்ற கேஸுக்கு தாங்க புலம்பு புலம்புன்னு புலம்பிகிட்டே இருப்பாங்க. சரி அவங்கள அவாய்ட் பண்ணிடுவோம். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் டயத்தில் கிளம்பியாச்சு இல்லையா. போவேலே பார்த்தீங்கன்னா வெயில் சூடாக தாங்க இருந்துச்சு. அங்கங்கே வேர்த்த மயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இந்த குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா கடை போட்டிருப்பாங்க. அங்கங்கே நம்ம வாங்கிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் பார்த்துட்டு இருந்தோங்க. ஸோ இந்த பெல்ட் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வாங்கினா 200 ரூவா சம்திங் இருக்கும். இது 100 ரூவா தான். அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேரம் பேசி 150 ரூபா பெல்ட்டை 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். எப்படி இருந்தாலும் பிஞ்சு போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா சரி இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரம், ஓ சாரி கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தோம். நல்லாவே இருந்துச்சு. இதே மாதிரி தாங்க ஏகேஅஹமத்துக்குள்ளேயும் இருந்துச்சு. பட் அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக போட்டிருந்துச்சு. 250 ரூபா ரேஞ்சில் போட்டிருந்துச்சு. இங்கேயே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. சேம் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து எடுத்துட்டு ஏகே அகமத்துக்குள்ளே போகலான்ட்டு நினச்சிட்டே இருந்தோம். பட் இன்னொரு ஒரு கடைக்கு போயிட்டு அதுக்கடுத்து நம்ம போகலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம்.
ஸோ அங்கிட்டு போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு கடையாக பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் ஒரு கடையை சூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டியெல்லாம் சீப்பான ரேட்டில் தர்றாங்க அப்படின்ட்டு ஒரு 150 ரூபா கிட்ட தர்றாங்களாம். ஸோ ஹோலாக எடுக்கிற மாதிரி பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பாப்கார்ன் எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிட்டுட்டே போனோம் நாங்கள். ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்குது. ஸோ இங்கே தாங்க போயிருந்தோம் நாங்கள். போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. நைட்டி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இந்த பண்டல் பண்டலாக வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா 7 நைட்டி 6 நைட்டி இந்த கணக்கில் தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். சிங்கிள் பீஸாக பார்த்தீங்கன்னா தரமாட்டாங்க. அதனால சரி எடுக்கிறதுனா எடுக்கிறோம், யூஸ்ஃபுல்லாக எடுப்போமே அப்படின்ட்டு ஒவ்வொரு கடையாக இருக்கும். ஸோ ஒரே கடை தாங்க, பார்ட் பார்ட்டாக வச்சுருந்தாங்க. அதாவது எப்படின்னா குட்டீஸ்க்கு தனியாக இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு, அதுக்கு மேலே சுடிதார் நைட்டிஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோல் ஐட்டமும் ஒரே கடையாக வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாருமே ஒரே கடை தான். அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதையும் நாங்களும் போய் பார்த்துட்டு இருந்தோம். கலெக்ஷன் சீரியஸாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. குட்டி கடையாக இருந்தாலுமே சரி, பட் கலெக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. நைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியான ரேட்டில் தான் இருந்துச்சு. அதை விட பார்த்தீங்கன்னா நாங்கள் சுடிதார் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 ரூபா 150 ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்லாம். பட் நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ எங்களால் முடிஞ்சது பார்த்தீங்கன்னா கம்மியான பர்ச்சேஸை முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போயே பாருங்கள் டைம் நைட் ஆகி விட்டது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏகேஅஹமத்துக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் அப்படியே சின்னதாக ஒரு SHOPPING பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் தோணிடுச்சு. ஏன்னா ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆக போகுது இல்லையா, அதனால் அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாங்க வேண்டியது இருக்குது. அதுவும் இல்லாமல் லஞ்ச் பேக்கு, இன்னொன்று வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். நம்மலாம் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கி தருவாங்க. ஸோ அதெல்லாம் கொண்டு போகும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம என்னமோ புதுசாக நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கடுத்து நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. கொடையெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் தான் போட்டிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 2 கொடை இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி எடுக்கிறாங்க. எங்கள் மம்மி எங்கள் சித்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, விரிச்சு விரிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அதாங்க செம காமெடியாக இருந்துச்சு. எனக்கு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. எங்களையே எல்லாரும் நிறைய பேர் பார்த்தாங்க. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்கல. ஸோ நமக்கு என்ன தேவை, கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி வாங்கணும். அதனால செக் பண்ணி வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டிஃபன் பாக்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். டிஃபன் பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாகவே இருந்துச்சு. அதனால நாங்கள் வாங்கியாச்சு. ஸோ இந்த 2 இதுவும் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் ஒரு தம்பிக்கு ஒரு பாப்பாவுக்கு, ஸோ 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தோம். இதுக்கடுத்து லஞ்ச் பாக்ஸ் கலெக்ஷன் தான் வச்சுருந்தாங்க. நிறைய கலரில் வேக்கண்ட் வச்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் சூஸ் பண்ணியிருந்தோம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2 பேத்துக்கு சேமாக தாங்க வாங்கியிருந்தோம். அதுக்கடுத்து வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் சேமாக வாங்கியிருந்தோம். இல்லைன்னா ஒன்றுக்கு இன்னொன்று சண்டை போடுங்க, எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு உனக்கு அந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சண்டை போட்டு மல்லு கட்டுவானுங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா 2 பேருக்குமே சேமாக கலரில் வாங்கியாச்சு. ஸோ இதெல்லாம் வாங்கி பர்ச்சேஸ் முடிச்சதுக்கப்புறம் இதுக்கடுத்து இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே திங்ஸை ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா பில் போட்டு நாங்களும் கெட்டிட்டோம். ஸோ கெட்டிட்டு அதை ஒரு பார்சலாக வச்சு சுற்றிட்டு இருந்தோம். நானும் என்னோட தம்பியும் தான் சுற்றிட்டு இருந்தோம். இதுக்கடுத்து அங்கங்கே பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு சின்ன SHOPPING மாதிரி ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் ஷாப்பிங்க்கு சுற்றிட்டு இருந்தோம். அதாவது என்னோட 2 தம்பிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக எப்பயுமே சேமாக தான் எடுப்போம். அந்த சேமான ட்ரெஸ்ஸை தேடுறதுக்காக தான் அல அலான்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம். எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ட்ரெஸ்ஸு கிடச்சிருச்சு. ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம லிஃப்ட்டில் போயிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். நாங்கள் பாருங்கள் எப்படி ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம லிஃப்ட்டில் போகாமல் இருந்தால் எப்படிங்க, அவங்கள பற்றி விட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா இன்னொரு லிஃப்ட்டில் கிளம்பிட்டோம். ஸோ இதே ப்ராசஸ் தாங்க மறுபடியும் மறுபடியும் நடந்துட்டு இருந்துச்சு. கூத்துனா கூத்து அந்த மாதிரி கூத்து பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் கடைக்குள்ளே வச்சு என்னென்ன அட்டூழியம் பண்ணக்கூடாதோ எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய குட்டீஸ்க்கெலாம் கலெக்ஷன் நிறையவே போட்டிருந்தாங்க. சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பட் ரேட்லாம் பார்த்தா ஹார்ட்டே வெடிச்சிரும் போல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இதுக்கடுத்து நாங்கள் சூஸ் பண்ண சட்டை பார்த்தீங்கன்னா இதுதான். 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா சேம் கலரில் சூஸ் பண்ணியிருந்தோம். சேம் ட்ரெஸ் தான். ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்களா கேரளா மாடலில் இருந்துச்சு, பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. பட் காஸ்ட்லியாக இருந்துச்சுங்க. என்னால் அதை அப்படியே பொத்துனாப்பில் வச்சுட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா லிஃப்டில் ஏறியாச்சு. ஏறிட்டு பார்த்தீங்கன்னா இறங்கும் போது வயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சு கிச்சு மூட்டுங்க. இந்த மாதிரி ஃபீல் உங்களுக்கும் இருந்திருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் ரிட்டர்ன் அப்படியே வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில நிறைய திங்ஸ் இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டுட்டே போனோம். பட் என்னால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கிளிப்ஸாக தான் எடுத்திருந்தேன் நான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுக்கலைங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்றதுல ஃபோக்கஸ் போயிடுச்சுனால அதை எடுக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது மறந்தே போயிருது. இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் மீனாட்சி அம்மன் கோயில்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் கடை இருக்குது. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. 10 ரூபா தான், 10 ரூபாயா 15 ரூபாயான்னு தெரியல, எங்கள் மம்மி தான் வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நல்லா இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்லாம் வச்சுருப்பாங்க, அதுவும் சுட சுட போட்டு கொடுப்பாங்க. நாங்கள் போன நேரமாக என்னன்னு தெரியலங்க, மழை வேற சரியான அடிச்சு ஊற்றி இருந்துருச்சு. ஸோ நாங்கள் கடைக்குள்ளே தான் வந்தோம். வெளியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே தண்ணி தேங்கி தான் இருந்துச்சு. அதனால் வர வழியில் ஐஸ்கிரீமை சாப்பிட்டு அப்படியே ஜில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சூடாக பாப்கார்ன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு பொரியலை பார்த்தீங்கன்னா ஃப்ரை பண்ணி என்னமோ கொடுத்தாங்க. அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்னொன்று வேறு வாங்கினவங்க சூப் வாங்கியிருந்தோம். ஸோ அந்த கதையை பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். சீரியஸாக பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ சூப்பராக சூப் போட்டிருந்தாங்க. அந்த சூப்பெல்லாம் குடித்தோம் நாங்கள். பட் அந்த இதை பார்த்தீங்கன்னா என்னால் ஆட் பண்ண முடியல. ஏன்னா அது ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுத்திருக்கிறதுனால ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கவர் ஆகிற மாதிரி தெரியல. அதனால அதை அப்படியே வச்சாச்சு. ஸோ அதை ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த இடத்துல நீங்களும் ஜூஸ் சாரி அந்த சூப் குடிச்சு பாருங்க. சீரியஸாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட குடிக்கும் போது சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு என்னமோ பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த கேப்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு கிளிப்ஸ் ஒன்று எடுத்திருந்தேங்க நாங்கள். ஏகேஅஹமத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சு சிரித்து விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டு தூங்கியாச்சு.
அவ்வளோதாங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா வெள்ளனே எழுந்திரிச்சு எல்லாத்தையும் கிளப்பி கூப்பிட்டு வந்துட்டு நாங்களும் உட்காந்துருந்தோம் நாங்கள். ஸோ ரோட்டை பாருங்கள், வெறிக்க வெறிக்க உட்காந்துருந்தோம். பஸ் எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரி கூத்துல உட்காந்துருந்தோம் நாங்கள். ஏன்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேலைக்கு போகணும், அதனால இந்த மாதிரி நாங்கள் பொசிஷனில் உட்காந்துருக்கோம். ஸோ அவ்வளோதாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா எண்டுக்கு வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.